முன்பெல்லாம் இந்த உலகில் பெரிய ஆளாக, அதாவது பாப்புலராக வேண்டுமென்றால் ஒன்று சினிமாவில் நடிக்க வேண்டும் அல்லது அரசியலில் இருக்க வேண்டும். ஆனால் இன்றோ அப்படி இல்லை. சோசியல் மீடியா என்று சொல்லப்படும் Facebook, WhatsApp, Twitter, YouTube, Instagram ஆகியவற்றில் நம்முடைய முகத்தை காட்டினாலே போதும், ஓவர் நைட்டில் நாம் பாப்புலர் ஆகிவிடலாம். அந்த அளவிற்கு சோசியல் மீடியாவின் வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதற்கு எத்தனையோ உதாரணங்களை நாம் பார்த்து வருகிறோம். அவற்றில் ஒன்றுதான் தற்போது யூடியூப்பில் ட்ரெண்டிங் ஆகி வரும் குட்டி சொர்ணாக்கா என்பவர். இப்போதெல்லாம் இவரை வைத்துதான் பல வீடியோக்களை நாம் பார்க்கிறோம். அவர் யார், எங்குள்ளார், என்ன வயது என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். இவரது நிஜ பெயர் lalitha. kutty sornakka என்பது யூடியூப்பிற்காக வைக்கப்பட்ட அடைமொழி. இவர் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியைச் சேர்ந்தவர். இவர் பார்ப்பதற்கு சிறு குழந்தை போல இருந்தாலும் இவர் குழந்தை இல்லை. இவருக்கு வயது இருபத்தி ரெண்டு ஆகிறது. உடல் வளர்ச்சி குன்றியதன் காரணமாக வளராமல் சிறு குழந்தையாகவே தோற்றமளிக்கிறார் இவர். அப்படியே சென்னை லோக்கல் மொழியில் பேசி அசத்தும் இவரிடம் தற்போது செல்ஃபி எடுத்துக்கொள்ள நான் நீ என பலரும் போட்டி போடுகிறார்கள். ஒரு செல்ஃபிக்கு ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூல் செய்யும் இவர் சிறந்த நகைச்சுவையாளரும் கூட. இதன் காரணமாக இவருக்கு தற்போது சினிமாவில் நடிக்கவும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிக்கும் கடைசி வியா விவசாயி என்ற படத்தில் நடித்து வருகிறார் இந்த lalitha. இவரை யூடியூப்பில் பார்த்த நீங்கள் இனி வெள்ளித்திரையிலும் பார்த்து ரசிக்கலாம்.